திருவாசகம் முற்று முதல்ல வந்து படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியேற்றிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து ஈவோட்ட முறையாக போயிட்டு இருக்காங்க. இத்தனை 27 வருஷமாக படிச்சுட்டு இருந்தக்கூடிய திருக்கூட்டத்தை படிக்கக்கூடாதுன்னு சொல்லி மலையோட வெளியேற்றி கொண்டிருக்கிறார்கள்.
கொடையை கொண்டு வயித்துல குத்த நாங்க என்ன செய்வோம்?
திருவாசகம் படிக்க வந்தவங்களை பாதியிலேயே முற்றோதலை நிறுத்திட்டு வெளியில் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல எல்லாம் பரவி ஊரே நாறி போய் இருக்கு. இந்த அறநிலையத்துறையினுடைய லட்சணம். ஜஸ்டிஸ் ஸ்ரீமதி அவர்கள் சாபம் கொடுத்து ஸ்டேயை வெக்கேட் பண்ணாங்க. நான் அந்த இடத்துல தான் இருந்தேன். என்ன சொன்னாங்கன்னா, இந்த பாவத்துக்கெல்லாம் நீங்க தான் ஆளாக போறீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஈவோவை பார்த்து சொன்னாங்க. இந்த பாவமும் சாபமும் கோயிலில் பண்ற அநியாயங்களுடைய எல்லா பாவமும் உங்களுக்கு தான் சேருன்னு சொல்லி ஸ்டேயை வெக்கேட் பண்றாங்க. திருச்சிற்றம்பலம் வணக்கம். என்னுடைய பேர் சிவபால சுப்பிரமணியன். இந்து ஆலய பாதுகாப்பு இயக்கத்தினுடைய தென்காசி மாவட்ட தலைவராக இருக்கிறேன். தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில், தென்காசி பெரிய கோயில் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலில் கும்பாபிஷேக திருப்பணிகள் சம்பந்தமாக என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பகிர்ந்துக்கலான் இருக்கிறேன். அதுக்கு முன்னக்குட்டி நம்முடைய பிரபல சொற்பொழிவாளர் சுகி சிவம் வந்து இப்போ கடந்த சில நாட்கள் முன்னாடி ஒரு மேடை பேச்சில் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னாக்க, அந்த காலத்தினுடைய பேரரசர்கள் சிற்றரசர்கள் தான் வந்து இன்னைக்கு வந்து அறநிலையத்துறையில் வந்து ஆணையர்களா, இணை ஆணையர்களா, உதவி ஆணையர்களா பிறந்து வந்து தாங்கள் கெட்டுன கோயில்களை காப்பாத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர்கள் எந்த அளவில் அந்த கோயில்களை காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க, காப்பாற்றுறதனுடைய அழகும் லட்சணமும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தென்காசி கோயில் பற்றிய நீதிமன்றத்தினுடைய தீர்ப்போட அடிப்படையில் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். நம்முடைய தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் வந்து அரிகேசரி பராக்கிரம பாண்டிய மன்னனால் 14ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில். அந்த கோயிலினுடைய சிறப்புகளும் வரலாறும் மிக அற்புதமானது. அதற்கான நேரக்குறைவினால அந்த கோயிலை பற்றி ரொம்ப எளிமையாக சில விஷயங்கள் சொல்கிறேன். இந்த கோயிலை பற்றி கொள்ளும்போது தான் கெட்டதா அவன் அந்த கோயிலை சொல்ல, சேலேரிய வயல் தென்காசி பெரிய கோயில் தெய்வ செயலாலே சமைத்தது, இது என் செயல் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த கோயிலை காக்க யார் முன் வருகிறார்களோ அவர்களுடைய பாதங்களை என்னுடைய தலையில வச்சு நான் தாங்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட மிக உயர்வான மிக அற்புதமான கோயிலை பற்றி பார்க்கலாம். அந்த கோயில் திருப்பணியில் என்னென்ன நடந்ததுங்கிறத பகிர்ந்துக்கிறேன். இந்த கோயிலில் கும்பாபிஷேகத்துக்கான பாலாலயம் பண்ணி திருப்பணி வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. என்னென்ன வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட் லெவல் எக்ஸ்பர்ட் கமிட்டி, அதாவது மாநில வல்லுநர் குழு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு நீதிமன்ற தீர்ப்பு, ஜஸ்டிஸ் மகாதேவன் ஐயா அவர்களுடைய நீதிமன்ற தீர்ப்பினுடைய அடிப்படையில் கோயில் திருப்பணி குறைவில்லாமல் நல்ல முறையில் நடக்கணுங்கிறதுக்காக அவர் ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தார். அதில் அந்த ஸ்டேட் லெவல் எக்ஸ்பர்ட் கமிட்டியில் பல்வேறு அறிஞர்கள் இருக்கிறாங்க. ஆகம அறிஞர்கள், தொல்லியல் துறையில் ரிட்டையர்ட் ஆனவங்க, ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவங்க தான் என்னென்ன வேலைகள் கோயிலில் பார்க்கணும், என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷனில் என்னென்ன முறைகளில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மாணிக்கிறது. அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. அதோட அடிப்படையில் தென்காசி கோயிலினுடைய வேலைகள் ஆரம்பிச்சிருக்கு. பார்த்தா செய்யக்கூடிய வேலைகள் அவங்க கொடுத்துருக்க ரிப்போர்ட் பிரகாரம் இருக்கான்னு பார்த்தா அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. கோயிலில் கிட்டத்தட்ட ஒரு 12 வேலைகள் கொடுத்துருந்தாங்க. கோபுரத்தை மட்டுமே ஒரு 10 வேலைகள் கொடுத்துருந்தாங்க.
இதில் வந்து எந்த வேலைகளையும் முழுமையாக செய்யாமல் வெறுமன பெயிண்ட் அடித்து ஒப்பேற்றக்கூடிய வேலை மட்டும்தான் தென்காசி பெரிய கோயிலில் வந்தது. இதை பல தடவை அங்கே இருக்கக்கூடிய செயல் அலுவலர்கிட்ட சொல்லி பார்த்தா கேட்கல. ஏசி ஜேசி இந்த சுகீசிவம் சொன்னார்ல, அந்த சிற்றரசர்கள் பேரரசர்கள் எல்லாருக்கும் மணி அனுப்பி பார்த்துட்டோம். யாரும் அந்த வேலைகளை முழுமையாக செய்து கும்பாபிஷேகத்தை நடத்த தயாராக இல்லை. ஏதோ பெயிண்ட் அடிக்கணும், வேலையை முடிக்கணும், கும்பாபிஷேகம் பண்ணணும், சேகர் பாபாவை கூட்டு வரணும், கொடியசைக்கணும், இதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. இந்த நிலையில் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறோம், முறையாக வேலைகள் பார்க்காம கும்பாபிஷேகத்தை நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த வழக்கினுடைய தொடர்ச்சியாக கும்பாபிஷேகம் 2025வது வருஷம் ஏப்ரல் 7ஆம் தேதி கும்பாபிஷேகத்துக்கு நாள் குளிச்சிருக்காங்க. இந்த வழக்கு வந்து பிப்ரவரி 28 தொடங்க ஆரம்பித்து படிப்படியாக வர ஆரம்பித்து கிட்டத்தட்ட 3ஆம் தேதி கும்பாபிஷேகத்துக்கான யாகசாலை ஆரம்பித்த அன்னைக்கு ஒரு பொதுநல வழக்காக இது வருது. ஒரு 3 நபர்கள் தொடுத்து ஜஸ்டிஸ் ஸ்ரீமதியும் நிஷாபானு அவர்களுடைய அமர்வில் வந்து இருவர் அமர்வில் வந்து இந்த வழக்கு வருது. அன்றைக்கு வந்து அங்கே இருக்க நாங்கள் கொடுத்திருந்த தகவல்கள், நாங்கள் கொடுத்திருந்த ஃபோட்டோஸ் இதெல்லாம் பார்த்து ஜஸ்டிஸ் ஸ்ரீமதி வந்து அங்கே அவர்கள் தரப்பு EO தரப்பு லாயர்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி தான் நீங்கள் கோயிலெல்லாம் வேலை முடித்து கும்பாபிஷேகம் பண்ணுவீங்களா, இப்படி அவசர கதியில் பண்ண வேண்டாம், எல்லா வேலைகளையும் முடித்து கும்பாபிஷேகத்தை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கும்பாபிஷேகத்துக்கு தடை உத்தரவு கொடுத்தாங்க. என்னைக்கு கும்பாபிஷேகத்துக்கான யாகசாலை ஆரம்பித்த அன்னைக்கு ஏப்ரல் 3ஆம் தேதி. மறுநாள் அன்றைக்கு இரவோடு இரவாக போய் எல்லா துறையும் போய் கெஞ்சி வீடியோ காலில் ஜஸ்டிஸ் ஸ்ரீமதி அவர்கள் மறுநாள் கோர்ட் ஹியரிங்கில் சொல்கிறாங்க, எனக்கு வீடியோ காலில் கோயிலை காமிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வீடியோ காலில் ஒரு கோயில் திருப்பணியை நம்ம எந்த அளவுக்கு ஆய்வு பண்ணிட முடியும்? இருந்தாலும் கோயிலினுடைய வேலைகள், அதாவது யாகசாலை பூஜைகள்லாம் ஆரம்பித்த ஒரே காரணத்துக்காக ஜஸ்டிஸ் ஸ்ரீமதி அவர்கள் சாபம் கொடுத்து ஸ்டேயை வெக்கேட் பண்ணாங்க. நான் அந்த இடத்துல தான் இருந்தேன். என்ன சொன்னாங்கன்னா, இந்த பாவத்துக்கெல்லாம் நீங்கள் தான் ஆளாக போறீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஈஓவை பார்த்து சொன்னாங்க. இந்த சுகிசிவம் சொல்கிற அந்த சிற்றரசர்களை பார்த்து சொல்கிறாங்க, இந்த பாவத்துக்கெல்லாம் நீங்கள் தான் ஆளாக போறீங்க, இந்த பாவமும் சாபமும் கோயிலில் பண்ணுற அநியாயங்களுடைய எல்லா பாவங்களும் உங்களுக்கு தான் சேருன்னு சொல்லி ஸ்டேயை வெக்கேட் பண்ணுறாங்க. ஸ்டேயை வெக்கேட் பண்ணும்போது எங்களுடைய தரப்பு லாயர் வந்து ஆர்ஜே கார்த்திக் சார் கேட்குறாரு, எங்களுடைய நோக்கம் வந்து கோயில் கும்பாபிஷேகத்தை நிறுத்துறது இல்லை, கோயிலில் முறையாக வேலைகள் முடிக்கணும், அதனால ஒரு ஆய்வுக்குழு, அதாவது லாயர் கமிஷனையும் ஏற்கனவே IIT சென்னையிலேருந்து இதுக்கு முன்னாடி கோயிலுக்கு ஒரு ஆய்வறிக்கை கொடுத்துருக்குறாங்க, அங்கே இருக்கக்கூடிய சிவில் இன்ஜினியரும் வந்து ஆய்வு பண்ணி வேலைகள் முடிஞ்சிருக்கா, எந்த அளவில் முடிஞ்சிருக்குன்னு சரி பார்க்கணும்னு சொன்னாங்க. இதனுடைய அடிப்படையில் அதே மாதத்தில் ஏப்ரல் 18ஆம் தேதி லாயர் கமிஷனும் நம்முடைய IIT சென்னையும் ஆய்வுக்கு வந்தாங்க. ஆய்வுக்கு வந்ததில் அந்த லாயர் கமிஷனில் இருக்கக்கூடிய லாயர் ஆனந்தவல்லி மேடம்ங்கிறவங்க அந்த அம்மா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, with great pain in my heart அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. என்னென்னா, மிகுந்த இதய வலியோடு சொல்கிறேன், இங்கே இருக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் ஒர்க் வந்து வரக்கூடிய பக்தர்களுடைய உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கொடுத்திருக்கக்கூடிய வேலைகளில் பாதி வேலைகள் தொடங்கப்படக்கூட இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவில் தான் இவர்களுடைய வேலைகள் நடந்திருக்கு. ஐஐடி சென்னையில் அவங்க சொல்லும்போது, அந்த இருக்கக்கூடிய சிவில் இன்ஜினியர் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க, இந்த கோயிலினுடைய அம்பாள் சன்னிதியினுடைய முன் மண்டபம், திருக்கல்யாண மண்டபம், இந்த மண்டபத்துக்குள்ள உள்ள போகிறவங்களுடைய உயிர் பாதுகாப்பை என்ஷூர் பண்ணிக்கணும், உறுதிப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு கோயில் திருப்பணியெல்லாம் முடிஞ்சு கும்பாபிஷேகம் ஆன கோயிலுக்குள்ள நம்ம உள்ளே போனால் ஹெல்மெட் போட்டுட்டு கையில் க்ளவுஸ் எல்லாம் போட்டு பாதுகாப்பு உபகரணங்களோட போகிற வகையில் இருக்குது அப்படின்னா இவங்க எந்த லட்சணத்தில் திருப்பணி பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வார்த்தைகள் நான் சொன்னதில் ஆய்வுக்குழுவில் லாயர் கமிஷனும் ஐஐடி சென்னையும் சொன்னது. இது போல் நிறைய தகவல்கள் கொடுத்துருக்குறாங்க. இந்த தகவல்களுடைய அடிப்படையில் ஜஸ்டிஸ் ஸ்ரீமதி அம்மாவும் நிஷாபானு அம்மாவும் சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க, இந்த கோயிலில் ஹரி மேனரில் அவசர கதியில் எல்லா வேலையும் முடிச்சிருக்காங்க. எதனால இப்படி முடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கும்போது நேம் ஷேக் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அப்படின்னா தன்னுடைய பேருக்காகவும் புகழுக்காகவும் இந்த அறநிலையத்துறை இந்த கும்பாபிஷேகங்களை நடத்துது. டார்கெட் மெத்தடில் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. அப்படின்னா டார்கெட் மெத்தட்னா இவ்வளவு நாளைக்குள்ள ஒரு 3 மாதத்துக்குள்ளே இத்தனை கோயில்களில் கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பேருக்காகவும் புகழுக்காகவும் டார்கெட் மெத்தடில் செய்கிறாங்க. இந்த டார்கெட் மெத்தடில் கும்பாபிஷேகம் பண்ணுறது ஒரு கார்ப்பரேட் கம்பெனி வந்து எந்த அளவில் பண்ணுமோ, ஒரு கார்ப்பரேட் கம்பெனி அப்படிங்கிற வார்த்தையை அறநிலையத்துறைக்கு இந்த ஹெச்ஆர்என்சி ஒரு கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி வேலை பார்க்குது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. Because of this targeting method the real purpose of Kumbabishekam is being lost அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கும்பாபிஷேகம் பண்ணுறது எதுக்கா, அதுக்கான நோக்கத்தையே இவங்க வந்து வீணடிச்சிட்டாங்க அப்படிங்கிற வார்த்தையை ஜஸ்டிஸ் ஸ்ரீமதி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று, கோயில் இறைவன் வாழக்கூடிய இடம், கோயில் வந்து இறைவனுடைய தெய்வீக உடல், அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இந்த அறநிலையத்துறை வேலை பார்த்துருக்கு அப்படின்னு நான் சொல்லலை, ஜஸ்டிஸ் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் அதனுடைய தீர்ப்பினுடைய சாரத்தை நீங்கள் எடுத்து பார்த்தா அது தெரியும். தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் வந்து இது வந்து முதல் கிடையாது, கடைசியும் கிடையாது, இது ஒரு தொடர் நிகழ்வு, எல்லா கோயிலும் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எங்கள் தென்காசி மாவட்டத்தில் சங்கரங்கோயிலில் இப்படி தான் அரகோர வேலையோடு முடிச்சுட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டு யார் போட்டாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஸ்தானிக பட்டரே வழக்கு தொடுத்து கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் 2 வருஷத்தில் பாக்கி வேலையெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்கு. திருநெல்வேலியில் இதே நிகழ்வு நடந்திருக்கு, சமயபுரத்தில் இதே மாதிரி நிகழ்வு நடந்திருக்கு. இப்போ அடுத்தடுத்து தொடர்ச்சியாக இதனை தொடர்ந்து பல்வேறு கோயில்களில் நீங்கள் எல்லாருமே ரெகுலராக செய்திகளில் பார்த்துட்டு இருப்பீங்க, தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த தொடர் நிகழ்வுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டு இவங்க தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இனிமேல் நடக்கக்கூடிய கோயில் கும்பாபிஷேக வேலைகளில் இந்த ஸ்டேட் லெவல் எக்ஸ்பர்ட் கமிட்டி தானே என்னென்ன வேலைகள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி கொடுக்குறாங்க. அவர்களோடு ஐஐடி சென்னையில் இருக்கக்கூடிய சிவில் இன்ஜினியர்ஸ் அவங்களும் வந்து என்னென்ன வேலைகள் பார்க்கணும் அப்படின்னு ஆய்வு பண்ணணும். ஆய்வு பண்ணி என்னென்ன வேலைகள்னு சொல்லி வேலைகள் எல்லாம் திருப்பணி வேலைகள் எல்லாம் நிறைவடைந்த பிறகு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். யார்? ஸ்டேட் லெவல் எக்ஸ்பர்ட் கமிட்டியும் ஐஐடி சென்னையும் எல்லா வேலைகளும் முழுமையாக பூர்த்தி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கு அப்புறம்தான் கும்பாபிஷேகத்திற்கான நாள் குறிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வித்தவுட் எனி டிலே, எந்தவித தாமதமும் இல்லாமல் கும்பாபிஷேகத்தை திருப்பணி வேலைகளை நிறைவு செய்து அடுத்த கட்ட வேலைகளை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் ரெண்டு தரப்பில் எல்லா கோயில்களுக்கான பொது தீர்ப்பாக ஒன்று சொல்லியிருக்கிறாங்க, தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலுக்கான தீர்ப்பு ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. இதில் எதையாவது ஒன்றை நடைமுறைப்படுத்துனாங்கன்னு கேட்டாங்கன்னா ரெண்டையும் நடைமுறைப்படுத்தலை. அதே அவசர கதியெல்லாம் இன்னும் எல்லா கோயில்கள்லையும் திருப்பணி நடந்துட்டுருக்கு. தென்காசி கோயிலில் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் ரெண்டே ரெண்டு ஃபோட்டோஸ் கொடுத்துருக்குறாங்க. என்னென்னா, ராஜகோபுரத்தில் இருக்கக்கூடிய சிமெண்ட் கலசங்கள், அந்த கலசங்களில் பேசிக் ரிப்பேர் ஒர்க்கு கூட பார்க்கல அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க. ஃபோட்டோஸ்லாம் பார்த்து கிட்டத்தட்ட கும்பாபிஷேகம் முடிஞ்சு 2-3 மாதத்தில் கலசம் ஒன்று தவறி கீழே விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட 10 கிலோ மதிப்பு எடையுள்ள கலசம் கீழே விழுந்திருக்கு. நல்ல வேளை கீழே இருந்த பக்தர்களுடைய உயிருக்கு எந்த விதத்துலையும் ஆபத்து ஏற்படலை. அதுக்கு அப்புறமும் இந்த அறநிலையத்துறை விரைந்து பணியை முடிக்கணும் அப்படிங்கிற எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் அடுத்து கோயிலை வச்சு எப்படி வியாபாரம் பண்ணலாம், கோயிலை வச்சு எப்படி என்ன பணம் சம்பாதிக்கலாம் நோக்கிறது. எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, இவ்வளவு பிரச்சனைகள் நடந்ததுக்கு அப்புறமும் கோயிலினுடைய இடத்த, கோயிலினுடைய மதில் சுவர் இருக்குல்ல, தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலினுடைய மாட வீதி. இந்த மாட வீதி என்னன்னா கோயிலினுடைய உற்சவங்கள்லாம் நடக்கிற இடம், சாமி திருவிழா வர்ற இடம். மாசி வீதியில தான் வழக்கமாக திருவிழா நடக்கும். இப்போ மாசி வீதியில் ஒரு இறப்பு, ஒரு விபத்து நடந்தது அப்படின்னா மாட வீதியில தான் அந்த திருவிழாவை பண்ணணும். ஆனால் அந்த மாட வீதியில் கடைகள்லாம் போட்டு அடைச்சி இப்போ சமீபத்தில் கிட்டத்தட்ட இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ கடந்த மாதத்தில் ஒரு ஏலம் நடத்தி கிட்டத்தட்ட ஒரு 60,000 ரூபாய்க்கு ஒரு பைக் ஸ்டாண்டுக்கு மாட வீதியை ஏலம் விட்டுருக்காங்க. காம்பவுண்டினுடைய மதில் சுவரனுடைய ராஜ மதில் சுவரனுடைய சுவரை ஒட்டி அந்த ஏலம் விடப்பட்டிருக்கு. ஒரு பைக் ஏற்கனவே திருக்குற்றாலத்தில் பக்கத்தில் அங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டரில் திருக்குற்றாலம் குற்றாலநாதர் கோயிலில் 2023வது வருஷம் கடைகள் இருந்து அந்த கடைகளில் இருந்த கேஸ் சிலிண்டர்னால விபத்து ஏற்பட்டு ஒரு 8 சிலிண்டரு கிட்டத்தட்ட ஒரு வெடி விபத்து நடந்த மாதிரி அடுத்தடுத்து தொடர்ச்சியாக 8 சிலிண்டரு வெடி விபத்து மாதிரி ஏற்பட்டு கிட்டத்தட்ட இன்னைக்கு அந்த மதில் சுவரை நீங்கள் போய் தொட்டு பார்த்தீங்கன்னா பொல பொல பொலன்னு கல் கிட்டத்தட்ட 2000 வருஷம் இருக்கும்னு சொல்கிறாங்க அந்த கோயிலினுடைய காலம். கிட்ட திருக்குற்றாலம் கோயில் மதில் சுவரை தொட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே சுவர் வந்து கல்லெல்லாம் பேந்து உதிர்ற மாதிரி இருக்குது. இந்த நிலை ஏற்கனவே ஒரு பாடம் கற்றும் திருப்பி அதை வந்து கிட்டத்தட்ட பக்கத்துலேயே இருக்கிற ஒரு கோயிலில் நடைமுறைப்படுத்துகிறாங்க. பைக் ஸ்டாண்டு, பைக் வந்து எரிபொருள் இருக்கக்கூடிய இடம், பெட்ரோல் இருக்கக்கூடிய இடம். நாளைக்கு விபத்து நடந்துச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்பு? நாளைக்கு யாராவது ஒருத்தர் வெடிகுண்டை எதையும் ஒரு வெடிபொருளை கொண்டு வந்து பைக்கை நிப்பாட்டிட்டு போனாங்க அப்படின்னா அதுக்கு யார் பொறுப்பேற்க முடியும்? இந்த விபத்துக்கெல்லாம் யார் வந்து பதில் சொல்றது? ஏற்கனவே கோயில் வாசல்ல ஒருத்தர் மண்ணெண்ணெய் கேனை கொண்டு வந்து தீ விபத்தை வேணும் வாலண்டியரா தீயை மண்ணெண்ணெய் பெட்ரோலை ஊற்றி தீ வச்சாரு. இந்த விபத்து டிவிலலாம் வந்து தெரியும். இப்படிப்பட்ட பாதுகாப்பு குறைபாடு இருக்கிற இடத்துல போய் மதில் சுவரை ஒத்தி யாருக்கும் கண்ணுக்கு காணாத இடத்துல இவங்க பைக் ஸ்டாண்டு கொடுத்தாங்கன்னா இதுக்கெல்லாம் யார் பொறுப்பாக ஆகணும்? அதாவது திருவள்ளுவர் திருக்குறள்ல ஒன்று சொல்றார், செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையாலும் கெடும் அப்படிங்கிறார். எதை எதை செய்யணுமோ அதை வந்து செய்யாட்டி அது கெடும், செய்யக்கூடாததை செய்யாலும் அது கெடும் அப்படிங்கிறார். இவங்க அறநிலையத்துறை பண்ணுறதெல்லாம் எப்படி இருக்கலாம், எதை எதெல்லாம் செய்யணுமோ அதை செய்கிறது கிடையாது, எதை எதெல்லாம் செய்யக்கூடாதோ அது எல்லாத்தையும் செய்கிறாங்க. ஒரு கோயிலில் முறையாக என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, கோயிலினுடைய கருவறையில் இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் முறையாக இருக்கணும், சுத்து கோயில்களுக்கு இருக்கக்கூடிய பரிசாரகர் இருக்கணும், மடப்பள்ளியில் இருக்கக்கூடிய மடப்பள்ளி பரிசாரகர்னு சொல்லிட்டு இறைவனுக்கு ஒவ்வொரு காலங்கள், ஒவ்வொரு கோயில்லையும் 6 கால பூஜைகள் இருக்குது, 8 கால பூஜைகள் இருக்குது. இப்போ குற்றாலம் கோயில் 8 கால பூஜை, தென்காசி கோயில் 6 கால பூஜை. அந்தந்த காலங்களுக்கு இன்னென்ன நெய்வேத்தியங்கள் பண்ணணும்னு ஆகமந்தல்ல சொல்லியிருக்கு. அதை முறையாக பண்ணுறதுக்கு மடப்பள்ளியில் பரிசாரகர் இருக்கணும், அவருக்கு உதவியாளர் இருக்கணும். இது எதுவுமே கோயில் இல்லை. நீங்கள் தென்காசி கோயிலில் பார்த்தீங்கன்னா முறையான பற்று கோயிலில் வந்து நிரந்தர பணியாளர் கிடையாது. தொகுப்பூதியம் டெய்லி 500 ரூபா சம்பள பேசிஸில் வச்சிட்டு இருக்கிறாங்க. சுத்து சன்னதிகளுக்கெல்லாம் முறையான எண்ணெய் கிடையாது. நாயன்மார்கள்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் கூட சாத்தாமல் அபிஷேகம் ஆகாமல் பூஞ்சை படிஞ்சு போய் அந்த விக்கிரகங்கள்லாம் இருக்குது. இந்த நிலைமையில கோயிலை வைத்து எவ்வளவு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற குறியல் ஒரு நோக்கத்தோடு குறிக்கோளோடு தான் அந்த துறை இயங்கிட்டு இருக்கு. பாண்டியர்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர்கள். நமக்கு தெரியும், முதல் தமிழ்ச்சங்கம், இரண்டாம் தமிழ்ச்சங்கம்லாம் இதெல்லாம் எங்கே இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிய நாட்டில் தான் தமிழ் வளர்த்தாங்க. இந்த தமிழ் வளர்த்த பாண்டிய நாட்டில் இந்த திராவிட கழகங்கள்லாம் என்ன சொல்லிட்டு இருக்குன்னா, இந்த திராவிட மர அரசு நாங்கள் தமிழை வளர்க்கிறோம் தமிழை வளர்க்கிறோம்னு சொல்லி தமிழர்களை ஏமாத்திட்டு இருக்க அரசு, இந்த பாண்டிய பராக்கிரம பாண்டியன் கெட்டுன அந்த கோயிலில் ஒரு ஓதுவார் கிடையாது. கடந்த கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக ஓதுவார் இல்லாமல் அந்த இருக்குது. சரி, ஓதுவார் தான் இல்லை, பக்தர்கள்லாம் வந்து நாங்களாவது தேவாரம் திருவாசகம் திருமுறைகளை பாடி தமிழை வளர்க்குறோம் அப்படின்னு சொன்னால், இந்த திருவாசகம் முற்றுவதற்கு வரக்கூடிய அடியார்களை 200 ரூபா நீ வந்து டொனேஷன் கொடுத்தா, அது பாருங்க அனுமதி சீட்டுன்னு போடுறதில்ல, நன்கொடை சீட்டான். திருவாசகம் படிப்பதற்கு 200 ரூபா நன்கொடை கொடுத்தா தான் திருவாசகம் படிக்கணும்னு சொல்லிட்டு நேற்று 17ஆம் தேதி வந்து நேற்று என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, திருவாசகம் படிக்க வந்தவங்களை பாதியிலேயே முற்றோதலை நிறுத்திட்டு வெளியில் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல எல்லாம் பரவி ஊரே நாறி போய் இருக்கு. இந்த அறநிலையத்துறையினுடைய லட்சணம்.
பண்ணிருக்கோமா நாங்க?
தென்காசி திருக்கோயிலில் காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் சிவனடியார்களை திருவாசகம் முற்றும் முதல்ல வந்து படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியேற்றிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து ஈவோட்ட முறையாக போயிட்டு இருக்காங்க. இங்கே யாருமே வந்து படிக்கக்கூடாது, இத்தனை 27 வருஷமாக படிச்சுட்டு இருந்தக்கூடிய திருக்கூட்டத்தை படிக்கக்கூடாதுன்னு சொல்லி மலையோட வெளியேற்றி கொண்டிருக்கிறார்கள்.
இங்க எடுங்கய்யா, ஆட்கள் வெளியே வருது, எடுங்க வாங்க.
நானும் ஒரு போஸ்ட்ல இருந்து அது உட்காந்துருக்கேன்.
இதே இந்த ஐயா செஞ்சிருந்தா என்ன இருக்கும்?
சிவனாலயத்திலேயே திருவாசகம் முற்றுமுதலுக்கு படிக்கக்கூடாது என்ற கலியுகத்தினுடைய நிலை.
போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ண போறாங்களாம்ல, பண்ணட்டும்.
இவ்வளோக்கும் நீங்கள் அனுமதி வாங்கி தானே படிக்கிறீங்க?
லெட்டர் கொடுத்துருக்கியா? லெட்டர் கொடுத்துருக்கேன்.
இங்கே படிக்க போகிறோன்னு லெட்ரு கொடுத்துருக்கீங்க. ஆனால் அதை அனுமதிச்சு தான் அவங்க படிக்க விட்ருக்காங்க. ஆனால் இப்போ திடீர்னு வெளியே போங்கங்கிறாங்க.
வெளியே போங்க சொல்றாங்க.
அந்த ஈஓ அம்மா வந்து இங்கே ஏதாவது பேசுனாங்களா? தர மரியாதையாக பேசுனாங்களா?
தரக்குறவா பேசி மதிப்பு இல்லாம பேசுறாங்க ஐயா. ஒரு குருவா இருக்கும்.
ம்.
வயசுக்காவது மரியாதை கொடுக்காண்டாமா? ஒரு 75 வயசு மனுஷன் ஒரு குருவா இருந்து எங்களுக்கு நடத்துதவரு.
அவரை மரியாதை இல்லாம அவமானமா பேசி கொடையை கொண்டு அடிக்க வருது.
என்ன கோயில விவோ உட்காந்து
கொடையை கொண்டு வயித்துல குத்தி அவமானமா பேசுது. அவர் எங்களுக்கு
கொடையை கொண்டு வயித்துல குத்த வந்துட்டாயா? கொடையை கொண்டு வயித்துல குத்த நாங்க என்ன செய்வோம்?
அவர் எங்களுடைய குரு, அவரை நாங்க தெய்வமா நினைக்கோம்.
நாங்க எங்க குருவே வயித்துல குத்தி ஆமா.
அவரை போய் அவமரியாதையா பேசி அவரை மரியாதை இல்லாம எங்க குருவை பேசுறோம்.
ஐயான்னு சொன்ன
வெளியே போ, உங்களை எல்லாத்தையும் போலீஸ்ல பிடிச்சு கொடுப்போம்.
பொதுமக்களை வச்சு கோயிலா, கோயில வச்சு பொதுமக்களா? பொதுமக்கள் இல்லைன்னா எல்லாரும் வெளியே போய் சொல்லிட்டா யார் சாமி கும்பிட உள்ள வர முடியும்? யார் சாமி கும்பிட உள்ள வர முடியும்? இந்த அம்மா மட்டும் உட்கார்ந்து கும்பிட்டுக்குமா?
யார்
பொதுமக்களை வச்சுதானே ஐயா கோயில்.
தாக்குதாங்க.
உங்களை யார் உள்ள விட்டா?
பொதுமக்களை கும்பிடுறதுக்கு தானே தெய்வமே உருவாக்கி வச்சிருக்காங்க.
போலீஸ் கம்ப்ளைண்ட்
சிவனடியாரை தாக்குதாங்க. நாங்க செய்யாத தப்புக்கு யார் செய்த
இந்த கோயிலை கட்டினவரு எல்லாரும் காலுக்கு அடியிலே இருக்காரு. எல்லாரும் வந்து இந்த கோயிலை கும்பிட வரணும். அந்த கோயிலை கும்பிட வரவங்களுக்கு நான் பாதை அவங்க பாதம் பண்ணிக்கணும்னு கோயில காலுக்கு அடியில இருக்காரு. இந்த அம்மா நேற்று பதவிக்கு வந்துட்டு இப்படி பேசுவோம். இந்த கோயிலை கட்டினவரு பாதம் எல்லாரும் பாதத்துக்கு அடியில இருக்காரு அம்மா சன்னதியில. இந்த சாமி கும்பிட வரவங்க எல்லாரும் காலுக்கு அடியில நான் அப்படின்னு. ஏன்னா இந்த கோயிலை அப்படி கும்பிட வரணுங்கிறதுக்காண்டி அவர் இப்படி சொல்லியிருக்காரு. இந்த அம்மா வெளியே போங்கன்னு கேட்க நேற்று பதவிக்கு வந்துட்டு. இந்த அம்மாக்கு அப்படி என்ன கலெக்டர் பதவி எனக்கு தெரியல.
நேத்து இவ்வளவு படிக்கிறதுக்கு நேத்து லெட்டர் கொடுத்துட்டு தான் படிக்கிறோம்.
நாங்க எங்கனாலும் போவோம் ரெடியா. எங்களை வெளியே போய் சொல்லுது பாப்போம். பராக்கிரம பாண்டியர் எல்லாரும் காலுக்கடியில இருக்காரு. இந்த கோயில கும்பிட வரவங்களுக்கு அடிமை இல்லை.
அப்ப அந்த அம்மாவுக்கு அது என்ன தெரிஞ்சிருக்கு?
பெரிய கோயிலை
அவ என்ன கோயிலுக்கு அந்த அம்மா பதவிக்கு வந்தது?
எல்லாருடைய காலுக்கு அடியில கிடக்காரு.
பராக்கிரம பாண்டியன் இந்த யார் எல்லாருடைய காலுக்கு அடியில நான் கோயிலை கும்பிட வரட்டும்னு.
நீ செய்ப்பால அவன் காலுக்கு அடியில வந்து கிடக்கா அப்படின்னு சொல்றாரு. இவங்க என்னன்னா நேற்றுக்கு வந்து உட்காந்துக்கிட்டு இந்த பாடுபடுத்தினீ என்ன அர்த்தம் அது?
அப்போ இவங்களும் ஓதுவார் வைக்கல, தன்னார்வத்தோடு வந்து படிக்கிற அடியார்களையும் படிக்க விடலை. அப்போ இந்த துறை இருந்து என்னதான் அந்த கோயிலில் பண்ண போகிறாங்க? பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் இந்த துறையினுடைய நோக்கமாக இருக்கிறது. இந்த பேரரசர்களும் சிற்றரசர்களும் கடைசி வரைக்கும் கோயில்களை பேணுகிறார்களா, இல்லை கோயிலை வைத்து பணம் சம்பாதிக்கிறார்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா அந்த காலத்தில் மன்னர்கள் எல்லாம் தங்கள்கிட்ட ஏதாவது ஒரு விலை உயர்ந்த பொருள் இருந்தது அப்படின்னா அது எங்கே இருக்கணும் அப்படின்னு பார்க்காங்கன்னா, இறைவன்ட்ட ஒன்று இறைவன்ட்ட இருக்கணும், இல்லை அதனுடைய அடியார்கள்ட்ட, இறைவனுடைய அடியார்கள்ட்ட இருக்கணும்னு பார்க்குறாங்க. எங்களுடைய தென்காசி மாவட்டத்தில் இருந்த ஒரு வள்ளல்கள், கடையேழு வள்ளல்கள் ஒருத்தன் ஆய் ஆண்டிரையன் பேர். அவனுக்கு விலை மதிக்க முடியாத ஒரு நாகமாணிக்கத்தை ஒருத்தர் கொடுத்தாரு. அதை எடுத்துகிட்டு போய் விலை மதிக்க முடியாத அந்த நாகமாணிக்கத்தை இறைவனுக்கு போய் திருக்குற்றாலநாதருக்கு சமர்ப்பிச்சான்னு சொல்கிறாங்க. அப்போ ஏதாவது தான்ட்ட விலை மதிப்பிக்க முடியாத ஒன்று இருந்துச்சுன்னா அது இறைவன்ட்ட இருக்கணுங்கிற காலம் போய் இறைவன்ட்ட இருந்து சுரண்டி கோயிலை வைத்து சுரண்டி பிழைக்கிற ஒரு கேடுகட்ட நிலை இன்றைய அறங்கட்ட அறநிலையத்துறையால் இன்றைக்கு ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. இந்த நிலைக்கு ஒரு தீர்வு வரணும் அப்படின்னாக்க இந்த ஒரு கோயிலுக்கு மட்டும் இல்லை, எல்லா கோயில்லையும் பக்தர்கள் அந்த என்ற நம்முடைய முன்னோர்கள்லாம் எந்த விதமான ஒரு ஆர்வத்தோடு பக்தியோடு கோயில்களை பராமரித்தார்களோ, என்ன மாதிரி ஒரு வாழ்க்கை முறையை வாழ்ந்தார்களோ அந்த வாழ்க்கை முறையில் நாமும் வாழ்ந்து திரும்பி நாம் முன்னோர்கள் கெட்டிய அந்த பொக்கிஷங்களை நாம் காப்பாற்றாமல் விட்டோம் அப்படின்னா நமக்கு பின்னாடி வரக்கூடிய வருங்கால தலைமுறை நாளைக்கு வந்து அவன் வந்து உங்களுடைய பேரனோ பேத்தியோ யாரோ வந்து இந்த இடத்துல ஒரு கோயில் இருந்து, நிறைய கோயில்கள் காணாமல் போயிருக்கு தமிழ்நாட்டில். பார்த்தீங்கன்னா கோயில்கள் லிஸ்ட்டில் இருக்கும், நீங்கள் இருக்கிற இடத்துல போய் பார்த்தீங்கன்னா கோயில்கள் காணாது. திரு ரங்கராஜன் நரசிம்மன் சுவாமிகிட்ட நான் பேசும்போது சொல்கிறாரு, நிறைய கோயில்கள் இடித்து காணாமல் பண்ணிட்டாங்க, ஊர் ரெக்கார்டில் வந்து கோயில் பேர் இருக்குது, இடத்துல போய் பார்த்தா பொட்டல் காடாக இருக்குது அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரு தடவை சொல்லும்போது ஃபோனில் சொல்லும்போது சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட நிறைய கோயில்கள் காணாமல் போயிருக்கு. நாளைக்கு உங்கள் பேரன்களோ பேத்திகள் முன்னாடி இந்த தலைகுனிந்து நிற்கக்கூடிய அவமானகரமான நிலைக்கு நம் தமிழ் சமூகம் ஆளாகாம இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய பாரம்பரியத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய கோயில்களை நாம் காப்பாற்ற வேண்டும். அதற்கு தென்காசி பெரிய கோயில் ஒரு உதாரணம் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சிவாய நம.
இவர்களுடைய அறநிலையத்துறையினுடைய அலட்சியத்தால், அதிகாரிகளுடைய அலட்சியத்தால் இரண்டு மண்டபங்களை, கல் மண்டபங்களை சேதாரப்படுத்தியிருக்கிறாங்க. ஒன்று பைரவரனுடைய முன் மண்டபம், பைரவர் சன்னதியினுடைய முன் மண்டபம் மரம் விழுந்து சேதாரமாக இருக்குது. இன்னொரு மண்டபம் சுவாமி சன்னதியினுடைய முன்பகுதி திருவோலக்க மண்டபம். இது இரண்டையும் சேதாரப்படுத்தியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த ஈஓ திருப்பணிங்க பேரில் ஒரு 4 தூண்களை சேதாரப்படுத்தியிருக்கிறார். இந்த தூண்களை சேதாரப்படுத்தியது, இந்த முன் மண்டபங்களை சேதாரப்படுத்தியதெல்லாம் இவங்களால் புனரமைக்கவே திருப்பி இதை எடுத்து கொண்டு வர முடியாத அளவுக்கு ஒரு சேதாரத்தை ஒரு 650 வருஷ பழமையான கோயிலில் இவங்க உண்டாக்கியிருக்கிறாங்க. இது போக கும்பாபிஷேக திருப்பணி அப்படின்னு சொன்னால் இவங்க முக்கியமாக பார்க்க வேண்டிய பணி ஒரு 650 வருஷ கல் கட்டடத்தை அதை நம்ம பாதுகாக்கணும். அதுதான் கும்பாபிஷேக திருப்பணி. அதற்கான எந்த வேலையும் செய்யாமல் வெறுமனே பெயிண்ட் அடித்து உபயோகித்திருக்கிறாங்க. இந்த கோபுரத்தில் ஏகப்பட்ட 5ஆம் நிலையிலிருந்து 9ஆம் நிலை வரைக்கும் லீக்கேஜஸ் இருக்குன்னு நாம சொல்லலை, SLEC state level expert committee சொல்லியிருக்கிறாங்க. அரசு துறை தான் சொல்லியிருக்குது. அந்த லீக்கேஜஸ் எதையுமே சரி பண்ணலை. அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய கதவுகளை மாற்ற சொல்லியிருக்காங்க, தளம் போட சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பண்ணால் தான் கோபுரத்தினுடைய 650 வருஷ பழமையான பேஸ் மட்டும் இது பாதுகாக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான எந்த வேலையும் செய்யாதனால இன்றைக்கி கோபுரத்தினுடைய அடிப்பகுதியில் விரிசல் விழுந்துட்டுருக்கு. சுவாமி சன்னதியினுடைய வெளிப்புற சுவர் யார் போய் பார்த்தாலும் எளிமையாக தெரியக்கூடிய விஷயம், சுவர் மேலிருந்து இறங்கி பல்ஜாகி வீங்கி போயிருக்கு. எந்த நேரம் வேணுமானாலும் இடிஞ்சு விழுந்தலாம். 2006 கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இப்போ 19 வருஷம் கழிச்சு 2025 நடக்கு. அடுத்து எப்போ கும்பாபிஷேகம் நடக்கும்னு தெரியாது. அதுக்கு முன்னக்கூட்டி இந்த வேலைகளையெல்லாம் நம்ம செஞ்சால் தான் இந்த கோயிலையும் நான் காப்பாற்ற முடியும். பின்னாடி மதில் சுவர் 20 டிகிரி இறங்கி பாதிக்கப்பட்டிருக்கு. இப்படி பல்வேறு செய்யப்பட வேண்டிய வேலைகள் இருக்குது. அவசர கதியில் பழமையான கட்டடங்களை இடிச்சிட்டு இருக்கிறாங்க. மதுரையில் முன் மண்டபம் 2018 வீரவசந்தராயர் மண்டபம் தீ விபத்தில் எரிஞ்சுது. இன்னைய வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் ஆச்சு. இன்னைய வரைக்கும் அந்த மண்டபத்தை இவங்களால் புனரமைக்க முடியல. நம்முடைய பழமையான கட்டடங்களையும் புராதன சின்னங்களையும் நாம் ஒரு முறை இழந்தால் இழந்தது தான். அப்படி இழந்த மாதிரி ஒரு 700 வருஷ புராதன சின்னத்தை, எங்கள் வழிபாட்டு அடையாளத்தை, இது எங்கள் தென்காசிக்கு அடையாளம் மட்டும், தென்காசி மாவட்டத்துக்கு மட்டும் அடையாளம் கிடையாது, தமிழகத்துக்கு ஒட்டுமொத்த பாரதத்துக்குமே அடையாளம். இதை வச்சு தான் இன்றைக்கி காசி தமிழ் சங்கமம் அப்படி தமிழ் சங்கமம்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. அது இந்த கோயிலோடு தொடர்புடையது. அப்படி தேசத்துக்கே அடையாளமாக இருக்க கோயிலை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை. இந்த 650 வருஷ கல் மண்டபங்களையும் கல் கட்டடங்களையும் கற்கோயில்களையும் காப்பாற்ற வேண்டும். அறநிலையத்துறை இதற்கு தக்க முயற்சி எடுக்க வேணும். அதுக்கு அடியார் பொதுமக்களும் இருக்கக்கூடிய அனைத்து துறை சார்ந்தவர்களும் உறுதுணையாக இருக்க வேண்டும் சொல்லி உங்களை வணங்கி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.